குருவே சரணம். மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது என்னவா இருந்தாலும் சரி, அதுலேருந்து குணமாகணும். உடம்புல இருக்கிற நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது எதுவாக இருந்தாலும் சரி குணமாகணும். முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு வலி, அது எவ்வளவு பாதிப்புல இருந்தாலும் சரி குணமாகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூன்று வகையான முத்திரைகள், ஒவ்வொரு முத்திரையும் பத்து நிமிடங்கள் வீதம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு ஐந்து ஆறு நாட்கள்லேயே உங்களுக்கு அதுலேருந்து அந்த விடுதலை கிடைக்கிறத உங்களால் உணர முடியும். முதல் முத்திரை சின் முத்திரை, இது பத்து நிமிட நேரம். முதல் முத்திரை சின் முத்திரை, இது பத்து நிமிட நேரம். இரண்டாவது முத்திரை ஆதி முத்திரை, அதாவது பெருவிரலை கொண்டு போய் இந்த ரேகை மேலே இப்படி கையை வைக்கணும். வச்சுட்டு நான்கு விரலாலையும் இதை இப்படி டைட்டாக பிடிச்சிக்கணும். சும்மா கடனேன்னு வைக்கக்கூடாது, டைட்டாக பிடிக்கணும். இது பத்து நிமிடம். மூன்றாவது முத்திரை மேரு தண்ட முத்திரை. நாலு விரலையும் கொண்டு இப்படி உள்ளங்கையில் வச்சுக்கணும், பெருவிரலை மேல் நோக்கி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும். மேரு தண்ட முத்திரை. இது மூன்றும் ஒவ்வொன்றும் பத்து நிமிடங்கள் வீதம் செய்ய நான் சொன்ன பலன்களை உங்களால் ரொம்ப சீக்கிரமாக உங்களால் உணர முடியும். குருவே சரணம்.